அம்மா, இப்போ விநாயகர் சிலைக்கு சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றாங்கல்ல, எதனால கொண்டு போய் கரைக்கிறாங்க? ஏதாவது கதை தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியல கண்ணு. அது ஆதி ஆதி காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதையே எல்லா ஜனங்க மறுபடியும் மறுபடியும் வர்ற பசங்க எல்லாருமே செய்கிறாங்க. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பசங்க எல்லாம் விளையாட, பூஜை போட, இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணும்போது பிரசாதம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது பசங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்க, பசங்க, பெரியவங்க எல்லோரும் எல்லாம் கொஞ்சம் சுத்தமாக எல்லாம் எப்பவும் இருக்கிறத விட அப்போ அந்த மாதிரி பூஜைக்கு இது பண்ணிட்டாங்கன்னா, பிள்ளையாரை வச்சு அதை ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா ரொம்ப ஜாலியாக செய்கிறாங்க. கஷ்டமும் படுறாங்க, ரொம்ப இதாகவும் செய்கிறாங்க. பசங்க இதாகவும் செஞ்சுக்கிறாங்க.
வீட்டில் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, என்னென்ன செஞ்சு தருவீங்க?
பிரசாதம் பிரசாதம்னா கொழுக்கட்டை செய்வாங்க, சுண்டல் வேவிச்சு தருவாங்க, சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க, தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம். அந்த அஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு வகையான பிரசாதம் செஞ்சு தினசரி மாலை போட்டு அதுக்கெல்லாம் விநாயகருக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு நிறையா ஜாலியாக செய்கிறாங்க. எல்லாம் பாட்டு பாடுவாங்க பசங்கள்லாம். இந்த இதெல்லாம் வச்சு டேப்பெல்லாம் வச்சு நல்லா ஆடுவாங்க. எங்கள் வீட்லேயே க்ரீன் பார்க்குக்கிட்டேயே பசங்கள்லாம் நல்லா குதிப்பாங்க, ஆடுவாங்க ஜாலியாக பிள்ளைங்க பசங்கள்லாம். அந்த நைட்டில் ஏழு ஏழரை எட்டுக்கெல்லாம் உங்களை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் டேப் போட்டாங்கனாக்கா அந்த ரோட்லேயே நல்லா குதிப்பாங்க, ஜாலியாக இருக்கும். எல்லாம் குஷியாக கோலம் போட்டு எல்லாம் இருக்கும்போது பார்த்தா அது ஒரு நல்லாயிருக்கும்.
சரி, கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு சொல்கிறீங்களா?
கொழுக்கட்டை செய்கிறது எல்லாமே தெரியுமா கண்ணா?
பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் எப்படி செய்வீங்க அது சொல்லுங்க.
நாங்கள் வந்து மைதா மாவு பிணைஞ்சிருவாங்க, பிணைஞ்சிக்குவோம். இல்லை அரிசி மாவு. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு பூரணம்னு சொல்கிறது இனிப்பானது, தேங்காய் துருவி வச்சு பொட்டுக்கடல, சர்க்கரை அந்த மாதிரி அதெல்லாம் எல்லாம் வச்சு நல்லா உருண்டை பண்ணி பண்ணி வச்சுக்கிறது. அதை வந்து இந்த ஒப்புட்டுக்கு இது பண்ணுற மாதிரி நல்லா தட்டி விட்டு அதுக்குள்ளே இந்த பூசானத்து பூசானன்னு சொல்லுவாங்க அதை, பிரசாதத்தை வந்து பூசானான்னு அதை வச்சு மூடி அப்படியே வச்சு இட்லி பானையில் இட்லி வேவிக்கிற மாதிரி வேவிச்சு எடுத்து வச்சிட்றது. இப்படி இப்படி பிடிச்சி வச்சாக்கா அது கொழுக்கட்டை. அந்த மாதிரி செய்வாங்க. செஞ்சு வச்சு அது ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இந்த இப்போ கொழுக்கட்டை ஒன்று ஒன்று கொடுப்போம். எல்லாம் செஞ்சு எல்லாம்
சரி, இப்போ உங்கள் பசங்கெல்லாம் ஜாலியாக விளையாடுறாங்க சொல்கிறீங்கல்ல, அப்போல்லாம் என்னைக்காவது கோவம் வந்திருக்கா?
கோவமே வராதே, பிள்ளைங்க தான் ஜாலியாக இருக்காங்களே.
அதை பற்றி சந்தோஷப்படுவீங்க.
பிள்ளைங்க நாங்கள் உட்காந்துக்கிட்டு பார்ப்போம், வெத்தலை போட்டுக்கிட்டு ஜாலியாக பசங்க பிள்ளைங்க எல்லாருமே இப்போ உங்களை மாதிரி பெரிய பிள்ளைங்கெல்லாம் கூட குதிப்பாங்க.
சரி, இப்போ பசங்கெல்லாம் போகிற இடத்துல பிரச்சனைலாம் இருக்கா?
ஒன்றும் பிரச்சனை ஆகாது. நானும் கூட போயிடுவேன். நானும் பெரிய நான் வந்து யோகமாக போவேன். நானும் கூட போயிட்டு அங்கே போய் ஆற்றுல போகும்போது பிள்ளைங்கள மட்டும் ஒரு மூணு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்கன்னு போலீஸ்காரங்க சொல்லுவாங்க. மூணு பேர் தான் வரணும், அஞ்சு பேர் தான் வரணும்பாங்க. அதனால் நான் எப்படியாவது உள்ற நுழைஞ்சு போயிடுவேன்.
போயிட்டு பசங்களை அங்கே உள்ள ஆற்றுல விடும்போது நான் கண்ணோட்டமாக இருந்து பசங்களை வெளியே நகர்த்திக்கிட்டு வந்துடுவேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் நாலு வருஷமாக செய்கிறாங்க, இது அஞ்சாவது வருஷம். இப்போ நீங்கள் நாலாயிரம் வந்தீங்கன்னா கூட ஞாயிறு திங்கக்கிழமை வந்தீங்கன்னாக்கா பார்க்கலாம், நல்லா விசேஷமாக இருக்குது. இதில் எடுத்துக்கிட்டு போகலாம். க்ரீன் பார்க் ஸ்கூல் இருக்குல்ல மோகனூரில், நாங்கள் மோகனூர் தான் ஆட்டோ வச்சு நிறையா கும்பலாக எல்லோரும் சாதம்லாம் பிரசாதம் எடுத்துக்கிட்டு போவோம்.
கரைக்கிறது.
எல்லாம் கொண்டு போய் கரைச்சி விட்டு மறுபடியும் வந்து ஒரு இடத்துல குளிச்சுட்டு எல்லாம் மறுபடியும் சாப்பிட்டு, அங்கே குளிக்க விட மாட்டாங்க. அதனால் வந்து மறுபடியும் ஒரு இடத்துல எல்லாம் ஜாலியாக எல்லாம் இது பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் நிறையா காசெல்லாம் சேர்த்துவாங்க. எல்லாம் ஆயிரம், ஐநூறு, இரநூறு, முந்நூறு இப்படிங்கிற மாதிரி காசும் சேர்த்திடுவாங்க. ஏன்னா இது ஒருத்தரே செலவு பண்ணால் செலவு பண்ண முடியாது.
சரிம்மா, இது எந்த வேர்ல செய்யறதா சொன்னீங்க?
ஆ இது வெள்ளை எருக்கம் பூ செடி இருக்குல்ல, அந்த செடியினுடைய வேர் அதை வந்து வெட்டிக்கிட்டு வருவோம். நாங்கள்லாம் ஆற்றுல போய் வெட்டிக்கிட்டு வருவோம். வெட்டிக்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு வியாபாரத்துக்கு கொடுக்கும்போது இது நல்லா இருக்குன்ட்டு மறுபடியும் மறுபடியும் வாங்குறாங்க.